ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பழைய வீடியோ பார்க்காதவங்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து வியட்நாமில் கேபிட்டல் ஹனாய்க்கு வந்துட்டேன். வந்துட்டு டாக்ஸி பிடிச்சி ஏர்பிஎன்பிக்கு வந்துட்டேங்க.
வந்து சேர்ந்துட்டேன்.
வந்துட்டு செம்ம பசி. சரி இங்கே நூடுல்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நூடுல்ஸ் செய்ய போகிறேங்க. நல்ல பசி. காலையில் சாப்பிட்டது, மத்தியானம் இன்னும் சாப்பிடல. சரி நூடுல்ஸ் இருக்குது, அதை செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நூடுல்ஸ் எடுத்து ரெடி பண்ணிட்டு இருக்கேங்க. ஒரு பவுல் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ ரெண்டு பாக்கெட் இருக்கு, நம்மளுக்கு ஒரு பாக்கெட் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்கெட்டை கட் பண்ணி அந்த பவுலில் கொட்டிக்கலாம். அப்புறம் மூணு பாக்கெட் அதில் சின்ன சின்ன பாக்கெட்டாக இருந்ததுங்க. ஒன்று வந்து கார்ன், அப்புறம் கேரட் பீன்ஸ் அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் இருந்துச்சு. அடுத்ததுல வந்து பவுடர் மாதிரி இருந்தது. அடுத்ததுல வந்து ஒரு லிக்யூட் மாதிரி இருந்துச்சுங்க. இது மூணையும் அதில் சேர்த்துட்டு அப்படியே நான் வந்து கெட்டிலில் கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு வச்சிருக்கேன். அதான் அந்த சத்தம் கேட்குது. அது நல்லா கொதிச்சிருச்சு. அதை வந்து இப்போ நம்ம கப்பில் ஊற்றிக்கலாம் நூடுல்ஸில். அப்படியே நம்ம ஒரு ஸ்பூனை எடுத்து நல்லா கலந்து விட்டுருவோங்க. பார்க்கவே செம்மையா இருக்குல்ல, நல்ல ஸ்மெல்லும் நல்லா இருக்குங்க. அவ்வளோதான், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறுனோடனே சாப்பிட்லாங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்க, சூப்பரா இருக்குல்ல வெந்து.
வந்தோடனே சரியான பசி. பாருங்க நூடுல்ஸ் இருக்குது, செஞ்சு சாப்பிடு அப்படின்னு சொன்னால் பழம் போய் வாங்கலாம் கீழே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். போய் விலையை கேட்டுட்டு என்ன விலைன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாங்குவோமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுவோம். இப்போதைக்கு நூடுல்ஸை சாப்பிடுவோம். எல்லாம் வச்சுருந்தாங்க. அது பாருங்களேன், சாஸ் மாதிரி ஒன்று இருந்தது, பவுடர் மாதிரி ஒன்று இருந்தது, வெஜிடபிள்ஸ் ஒரு பாக்கெட்டில் இருந்துச்சு, மூணு பாக்கெட் இருந்துச்சு நூடுல்ஸ். இங்கே உள்ள நூடுல்ஸ் போல இருக்குது. நல்லா இருந்துச்சுன்னா வாங்கிட்டு போகலாம் ஊருக்கு. நூடுல்ஸ் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நினச்சி கூட பார்க்கல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது நூடுல்ஸு. நிச்சயமாக வந்து இது எங்கேயாவது கிடச்சிதுன்னா நிச்சயமாக நான் ஊருக்கு வாங்கிட்டு போவேன். அதுதான் ரூமு. நான் வந்து ஒரு ஐயாயிரத்தி முந்நூறுரூபாயை மாற்றி பதினஞ்சு லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு வந்தேன். இவங்க வியட்நாம் காசுக்கு வந்து பதினஞ்சு லட்ச ரூபாய். ஆனால் வந்து நான் சிம்மே வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு சிம் வாங்கியாச்சு. நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு டாக்ஸியில் வந்துட்டேன். பாக்கி இன்னும் வந்து எவ்வளோ இருக்குது? நாலு முப்பது ப்ளஸ் ரெண்டு ஆறு முப்பது போச்சுன்னா மீதி பதினஞ்சில் எட்டு எழுபது இருக்கு கரெக்டா? ஆமாம், ஆறு முப்பது, ஆ எட்டு எழுபது இருக்கு. கீழே வந்து சரி இது பழம் வாங்கி சாப்பிட்லாம். பார்க்கறதுக்கு ஆசையாக தான் இருந்தது. ஆனால் எப்பா என்ன விலை பாருங்களேன். அந்த அம்மா வந்து நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குது. அது கிடக்குது போன்னு வந்துட்டேன். இங்கே பிரெட்டெல்லாம் செஞ்சு விற்கிறாங்க பாருங்க. சின்ன சின்ன கடை இருக்கு. நான் அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கேன். ஸ்ட்ரைட்டாக தான் வரேன். ரோட்ல தனியா நடந்துட்டு இருக்கேன் பாருங்க. நம்ம ஊர் மாதிரி தான் இருக்கு, ஆனா சுத்தமா இருக்குப்பா. ரோட்லயே தான் கடையெல்லாம் வச்சிருக்காங்க. கீரை இருக்கு, பண்ணைக்கீரைன்னு சொல்லுவோம்ல அந்த கீரை இருக்கு, பசலைக்கீரை இருக்கு. நம்ம ஊர் கடை மாதிரி தான் இருக்கு பாருங்க. ஆனாப்பா எத்தனை ஃப்ளோர் இங்க இருக்கு. காஃபி ஷாப் இருக்கு. இந்த லைன் நிறைய பழக்கடை இருக்குங்க. உண்மையிலே இவ்வளோ விலை தானா இல்லை நம்மளுக்கு இவ்வளோ விலை சொல்றாங்களான்னு தெரியல. ஃபார்ட்டி தௌசண்ட்னா எப்பா ரொம்ப ஜாஸ்தி. நம்ம ஊர் மாதிரி தானே இருக்கு பாக்குறதுக்கு. ஆனா நல்லா சுத்தமா இருக்கு. ஒரு பிளாஸ்டிக் பேப்பரு குப்பை எதுவுமே இல்லை. நல்லா நீட்டா இருக்கு. இது ஒரு ஹோட்டலா இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் பெருசா இருக்கு பாருங்க. ஹோட்டல் தான். நல்ல மெயினான இடத்துலதான் ரூம் இருக்கு. இப்பதாங்க புரிஞ்சுது, அந்த இருபதாயிரம் ரூபாங்கிறது வந்து வெறும் நம்ம காசுக்கு ஒரு நூறு ரூபா தான் வருது. நம்ம பலாப்பழத்தை வாங்கிடுவோம். போறேன் திருப்பி பலாப்பழம் வாங்குறதுக்குனே போறேன். வாங்கி போய் மேலே சாப்பிட்டுட்டு தான் திருப்பி வர போறேன். பலாப்பழத்தை வாங்கி சாப்பிட்டே ஆகணும். ஏன்னா செமையா இருக்கு பழம், சூப்பரா இருக்கு. அதனால நான் வாங்கி சாப்பிட போறேங்க பலாப்பழத்தை. டேஸ்டா இருக்கா என்னன்னு தெரியல, பாப்பா வாங்கி. ஃபார்ட்டி தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுத்தேன். பேலன்ஸ் டென் தௌசண்ட் பலாப்பழம் கிடச்சிருச்சு. பழமா சாப்பிட்லாமா? கீழே பார்க்கறதுக்கு தாங்க இவ்வளோ ஒரு மாதிரி இருக்கு. ஆனால் உள்ளுக்குள்ள வீடு வந்து செம்மையா இருக்குங்க. உள்ள எல்லா வீடுமே சூப்பராக இருக்கு. இப்போ பார்த்தேன், ஒரு வீடு திறந்துருந்துச்சா பார்த்தேன், உள்ளுக்குள்ள செம்மையா இருக்கு. ஆனால் வெளியில பாருங்க இவ்வளோ அழுக்கா வச்சிருக்காங்க.
நல்லாவும் மெயின்டைன் மெயின்டைன் பண்ணாமல் வச்சுருக்காங்க, ஏன்னு தெரியல. ஆனால் வீடு வந்து உள்ளுக்குள்ளே சூப்பராக இருக்குங்க. ஒரு வீடு திறந்துருந்ததை இப்போ பார்த்துட்டேன் நான். பலாப்பழம் வாங்கிட்டு வந்து சாப்பிட போகிறேங்க. கம்மி காசு, நம்ம காசுக்கு கம்மி தாங்க. வெறும் நூறுரூபா அது மாதிரி தான் ஆகுது. இது எப்படியும் ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும் பழம். செமங்க. சாப்பிடுவோமா? லைட்டாக பிரித்து லைட்டாக சாப்பிடுவோம். செமையாக இருக்கும் போல இருக்கு பழம். தெரியல எப்படி இருக்கும்னு. சூப்பராக இருக்குது. ஆனால் நல்லா திக்காக இருக்குது, ஆனால் இனிப்பாகவும் இருக்குது. இது என்ன மாதம் அது? செப்டம்பர் மாதத்துல பலாப்பழம். பலாப்பழம்னா எனக்கு செம்மையாக பிடிக்கும். வேற கீழே பார்த்துட்டு விடுவேனா?
உங்களுக்கு ஊரை சுற்றி காட்டுறேன்னு கீழே அழைச்சிட்டு போயிட்டு பலாப்பழத்தை பார்த்தோன்னா பலாப்பழத்தை வாங்கிட்டு மேலே சாப்பிட வந்துட்டாங்க. சரி, சாப்பிட்டுட்டு நம்ம கீழே திருப்பியும் போகலாம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you friends.